ஸ்ரீகிருஷ்ணரின் சம்மந்தியா துரியோதனன்? தர்ம சங்கடங்கள் மனிதர்களுக்கு வரும், கடவுளுக்கு வருமா? கடவுளின் அவதாரத்துக்கே தர்ம சங்கடம் வந்தால் என்ன நடக்கும்? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதையை பார்ப்போம். அசுர தீய சக்திகளின் மறுபிறவிகளாக பிறந்த பல அதர்மிகளான மனிதர்களை அழித்து தர்மத்தை காக்க காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் அவதாரமாக பிறந்தவர் ஸ்ரீகிருஷ்ணர். மனிதனாக பிறந்த பிறகு அவருடைய நோக்கத்துக்கு இடையூறாக சில நிகழ்வுகள் நடந்தன. ராமாயணத்தில் ஆஞ்சநேயருக்கு அடுத்தபடியாக வானர சேனையில் மிகுந்த பலசாலியாக இருந்தவர் கரடி உருவம் கொண்ட ஜாம்பவான். பிரம்மாவால் நேரடியாக படைக்கப்பட்ட அவர் நிகரற்ற வலிமை படைத்தவர். நீண்ட ஆயுள் உடைய சிரஞ்சீவியான அவர் ராமரின் மறைவுக்கு பிறகு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் காலத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த நகருக்கு அருகில் இருந்த வனத்தில் ராமநாமத்தை உச்சரித்து கொண்டே வசித்து வந்தார். ஒரு நாள் தெய்வீக குழந்தையொன்று அவர் முன்பு தோன்றியது. ஜாம்பவதி என்று பெயரிட்டு அந்த குழந்தையை ஜாம்பவான் அன்புடன் வளர்த்தார். குழந்தை வளர்ந்து அழகிய மங்கையாக மாறியது. ஒருமுறை ஸ்ரீகிருஷ்ணருக்கு சொந்தமான விலை உயர்ந்த ரத்தினமான சியமந்தக மணி காணாமல் போனது. அதை எடுத்தவன் ஜாம்பவான் இருந்த இடத்தில் அதை போட்டுவிட்டு போய்விட்டான். சியமந்தக மணியை தேடி போன ஸ்ரீகிருஷ்ணர் அதை பற்றி ஜாம்பவானிடம் விசாரித்தார். உடனே ஜாம்பவான் அவரிடம் சண்டைக்கு போனார். விஷ்ணு புராணத்தின்படி மிகுந்த பலசாலியான ஜாம்பவானுடன் 21 நாட்கள் ஸ்ரீகிருஷ்ணர் யுத்தம் செய்தார். அதன் பிறகுதான் ஜாம்பவான் களைப்படைந்தார். அப்பொழுதுதான் ஸ்ரீகிருஷ்ணர் ராமனின் மறு அவதாரம் என்பதை உணர்ந்து ஜாம்பவான் அவரிடம் பணிந்தார். தன்னுடைய வளர்ப்பு மகளான ஜாம்பவதியை ஸ்ரீகிருஷ்ணருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். ஜாம்பவதிக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பிறக்கவில்லை. சிவனை நினைத்து விரதமிருந்த ஜாம்பவதிக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு சிவனுடைய பெயரான சாம்பன் என்ற பெயரை சூட்டினர். பாண்டவர்கள் வனவாசம் சென்ற பிறகு துரியோதனன் பருவ வயதடைந்த தன்மகள் லக்ஷண குமாரிக்கு சுயம்வரம் ஏற்பாடு செய்தான். அனைத்து மன்னர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டது. சூதாடி பாண்டவர்களின் ராஜ்யத்தை பிடுங்கிக் கொண்டு அவர்களின் மனைவியான சக்கரவர்த்தினியாக இருந்த திரௌபதியை அரசவையில் துகில் உரித்து அவமானப்படுத்திய அதர்மியான துரியோதனன் மீது ஸ்ரீகிருஷ்ணருக்கு மிகுந்த கோபம் இருந்தது. அவர் சுயம்வரத்துக்கு செல்லவில்லை. துரியோதனன் மகள் பேரழகி என்று கேள்விப்பட்டு ஜாம்பவதிக்கும் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் பிறந்த சாம்பன் ஸ்ரீகிருஷ்ணருக்கு தெரியாமல் ஹஸ்தினாபுரத்தில் நடந்த துரியோதனனின் மகளின் சுயம்வரத்துக்கு சென்றான். சுயம்வரம் நடந்து கொண்டிருந்த போது சாம்பன் திடீரென்று மண்டபத்துக்குள் நுழைந்து துரியோதனின் மகளை தூக்கி கொண்டு வெளியே சொல்ல முற்பட்டான்.
உடனே துரியோதனின் தம்பிகள் 99 பேரும் கர்ணனும் மற்றும் பல வீரர்களும் சேர்ந்து தனியாளாக இருந்த சாம்பனை சிறைப்பிடித்தனர். சாம்பன் சிறைப்பிடிக்கப்பட்ட செய்தி ஸ்ரீகிருஷ்ணருக்கும் அவனுடைய பெரியப்பாவான பலராமருக்கும் எட்டியது. நான் போய் சாம்பனை மீட்டு விட்டு வருகிறேன் என்று கூறிய பலராமர் அஸ்தினாபுரத்துக்கு வந்தார். பாரத தேசமே கண்டு பயப்படும் பலசாலியான பலராமர் அரண்மனைக்கு வெளியே நின்று பூமியை காலால் எட்டி உதைத்ததும் அரண்மனையே குலுங்கியது. அரண்மனையை விட்டு வெளியே வந்த துரியோதனன் அச்சத்துடன் நடுங்கி பலராமரின் கால்களில் விழுந்தான். சாம்பனுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்தான். தன்னுடைய விருப்பம் இல்லாமல் தன் மகன் சாம்பனின் செயலால் துரியோதனனுக்கு சம்மந்தியாக வேண்டிய தர்ம சங்கடமான நிலை ஸ்ரீகிருஷ்ணருக்கு ஏற்பட்டுவிட்டது. வனவாச காலமும் அஞ்ஞாதவாசமும் 13 வருடங்கள் முடிந்த பிறகு பெரியவர்கள் முன்னிலையில் ஒத்துக்கொண்டபடி துரியோதனன் பாண்டவர்களின் ராஜ்யத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை. போர் நடந்தால் பாண்டவர்களின் மாமன் மகனும் அர்ஜுனனின் மைத்துனரும் நெருங்கிய நண்பருமான ஸ்ரீகிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம்தான் போரிடுவார் என்று துரியோதனனுக்கு நன்கு தெரியும். பாரத தேசத்தின் இணையற்ற வீரர்களும் பலசாலிகளும் மிகச்சிறந்த அறிவாளிகளும் ஆன ஸ்ரீகிருஷ்ணரையும் பலராமரையும் எதிர்த்தால் தன்னுடைய நிலைமை அதோ கதிதான் ஆகும் என்று உணர்ந்தான் துரியோதனன். இளம் வயதில் சிறிது காலம் பலராமரிடம் கதாயுத யுத்த பயிற்சி பெற்றிருந்தான் துரியோதனன். அதனால் தன்னுடைய மாணவன் என்ற முறையில் துரியோதனனிடம் பலராமனுக்கு தனிப்பட்ட பிரியம் இருந்தது. ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய சம்மந்தி என்ற முறையில் அவரையும் அவர் படைகளையும் தன் பக்கம் இழுக்க நினைத்தான் துரியோதனன். அதனால் ஸ்ரீகிருஷ்ணரிடம் படையுதவி கேட்டு துவாரகைக்கு சென்றான். மறுபிறவிகளும் அவதாரங்களும். துவாபர யுகத்தின் தீய சக்திகளின் தலைவன் துரியோதனனாகவும் துஷ்டர்களான 99 அசுரர்கள் அவனுடைய தம்பிகளாகவும் மறுபிறவி எடுத்திருந்தனர். துவாபர யுகத்தின் இறுதி பகுதியில் அவர்களையும் அவர்களுக்கு துணை நின்ற பல அசுர தீய சக்திகளையும் அழிக்கவே மகாவிஷ்ணுவின் அம்சமான நரநாராயணர் என்னும் இரட்டையர்கள் இந்த பிறவியில் அர்ஜுனனாகவும் கிருஷ்ணராகவும் அவதாரம் எடுத்திருந்தனர். அதே சமயம் தனது மைத்துனரும் நண்பருமான ஸ்ரீகிருஷ்ணரிடம் படை உதவி கேட்க அர்ஜுனன் துவாரகைக்கு சென்றான். கட்டில் படுத்திருந்த ஸ்ரீகிருஷ்ணரின் தலைப்பக்கம் கர்வமிக்க துரியோதனன் சென்று அமர்ந்தான். இந்திரனாலேயே வெல்ல முடியாத கோடிக்கணக்கான நிவாத கவச்சர்கள் என்னும் அசுரர்களை தனி ஒருவனாக அழித்தவனும் ஓர் அஸ்திரத்தால் 3 உலகங்களையும் அதில் உள்ள தேவர்கள் மனிதர்கள் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களையும் வீழ்த்த வல்லவனும் ஆகிய விஜயன் ஆகிய அர்ஜுனன் மிகுந்த பணிவுடன் வலிமைமிக்க ஸ்ரீகிருஷ்ணரின் காலருகே வணங்கி நின்றான்.
தீயவனாகிய துரியோதனன், அவனுடைய தம்பிகள் மற்றும் துணையாக இருந்த மற்ற அதர்மிகள் ஆகியோரை அழிக்கவே ஸ்ரீகிருஷ்ணனும் அர்ஜுனனும் அவதாரம் எடுத்திருந்தனர். இப்பொழுது அந்த அதர்மியான துரியோதனன் தன்னிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறான். என்ன செய்வது? உதவி செய்ய முடியாது என்று சொல்லிவிட முடியுமா? தன் மகனுக்கு பெண் கொடுத்த சம்மந்தி ஆயிற்றே, தான் ஒரு நாட்டின் மன்னன் ஆயிற்றே, உதவி கேட்டால் இல்லை என்று சொல்ல முடியுமா? கடவுளுக்கே வந்தது தர்ம சங்கடமான நிலை. படுக்கையில் இருந்து எழுந்த ஸ்ரீகிருஷ்ணர் தனக்கு எதிரே வணக்கம் கூறிக்கொண்டு நின்ற அர்ஜுனனை பார்த்து வணக்கம் கூறி வரவேற்றார். அதே சமயம் தலைப்பக்கம் இருந்த துரியோதனன், கிருஷ்ணா, நான் முன்பே வந்துவிட்டேன். நானும் உனக்கு நெருங்கிய உறவினர் தானே, என்னைத்தான் நீ முதலில் கவனிக்க வேண்டும் என்றான். அதை கேட்ட ஸ்ரீகிருஷ்ணர், நீ முதலில் வந்திருக்கலாம், ஆனால் எதிரில் நின்ற அர்ஜுனனைத்தான் நான் முதலில் பார்த்தேன். சரி, சௌக்கியமா துரியோதனா? என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள் என்றார். படையுதவி கேட்டு வந்திருக்கிறேன் என்றனர் இருவரும். இருவரும் உதவி கேட்கிறீர்கள். ஆயுதம் ஏந்தாமல் நான் ஒரு புறம் நிற்கிறேன். எவராலும் வெல்ல முடியாத நன்கு பயிற்சி பெற்ற நாராயண சேனை என்னும் துவாரகையின் பெரும் படை ஒரு பக்கம் இருக்கிறது. இரண்டில் ஒன்றை ஒருவருக்கு நான் தருவேன், மற்றொன்றை மற்றவர் எடுத்துக்கொள்ளலாம். முறைப்படி வயதில் இளையவனான அர்ஜுனன் முதலில் தன் விருப்பத்தை கேட்கலாம் என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். கிருஷ்ணா, ஆயுதம் ஏந்தாத நீ என்னுடன் இருந்தால் போதும், அது போதும் கண்ணா என்றான் அர்ஜுனன். நல்ல வேளை அர்ஜுனன் படை வேண்டும் என்று கேட்காமல் விட்டான். ஆயுதம் ஏந்தாத இந்த கிருஷ்ணனை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது? வெல்ல முடியாத வீரமிக்க நாராயண சேனை எனக்கு கிடைக்கப் போகிறது என்று மனதைக்குள் சந்தோஷப்பட்டு கொண்ட துரியோதனன், கிருஷ்ணா, நாராயண சேனையை எனக்கு கொடு என்றான். நீங்கள் கேட்டபடியே நான் தருகிறேன் என்றான் ஸ்ரீகிருஷ்ணர். மகிழ்ச்சியுடன் துரியோதனன் விடைபெற்றுச் சென்றான். துஷ்டனான துரியோதனன் மீது மிகுந்த கோபம் ஸ்ரீகிருஷ்ணருக்கு இருந்தது. துரியோதனன் கேட்காமல் இருந்திருந்தால் மொத்த படையுடன் ஸ்ரீகிருஷ்ணர் ஆயுதம் ஏந்தி பாண்டவர் பக்கம் நின்றிருப்பார். தன்னிடம் ஒரு பொருளை கேட்பவன் தனக்கு பிடிக்காதவனாக இருந்த போதிலும் இல்லை என்று சொல்ல இறைவனால் முடியுமா? கண்ணன் கடவுளாயிற்றே, அவரால் மறுக்க முடியவில்லை. துரியோதனன் அங்கிருந்து சென்ற பிறகு, அர்ஜுனா, வெல்ல முடியாத வீரமிக்க நாராயண சேனையை கேட்காமல் ஆயுதம் ஏந்தாத என்னை ஏன் தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டார் மங்களகரமான மஞ்சள் ஆடை உணை அணிந்த உலகை படைத்தவனாகிய ஸ்ரீகிருஷ்ணர்.
எதிரிகளின் மொத்த படைகளையும் என்னால் வதம் செய்ய முடியும் கிருஷ்ணா. உலகில் தலை சிறந்தவன் நீ. என்னுடன் நீ இருந்தால் எனக்கு எல்லாம் சாத்தியமே. ஆயுதம் ஏந்தி நீ போரிட வேண்டியதில்லை. இந்த பார்த்தனின் சாரதியாக நீ என்னுடன் இருந்தால் போதும். இருப்பாயா என் அன்பிற்குரிய நண்பனே கிருஷ்ணா என்றான் அர்ஜுனன். ஆம், நிச்சயமாக இருப்பேன் என்றான் ஸ்ரீகிருஷ்ணர் மன நெகிழ்ச்சியுடன். காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.